ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ தனித்து செயல்படுவது நல்லதா, ஒரு விஷயத்தை சார்ந்து இருக்கிறது நல்லதா? எப்போவுமே ஒரு விஷயத்தை டிபெண்ட் பண்ணி இருக்கிற வாழ்க்கை நிச்சயமாக வந்து ஒரு க்ரோத் அப்படின்றது ஒரு குறுகிய அளவில் தான் இருக்கும் அந்த வளர்ச்சி அப்படின்றது. பட் அது வந்து ஒரு ஸ்டாண்டர்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒருத்தவங்களை சார்ந்து நம்ம இருக்கும்போது அந்த இடத்துல நமக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள் வேணால் முழுமையாக கிடைக்காம போகலாம். ஆனால் நம்மளுடைய அந்த இணைவு, ஒரு ஒற்றுமைன்றது இருக்கு இல்லைங்களா, அதோடைய பலம் மிகுதியாக இருக்கும். இப்போது எனக்கு எல்லா திறமையும் இருக்குது, எனக்கு யாருமே தேவையில்லை, என் இஷ்டத்துக்கு நான் இருக்கலான்னா எந்த ஒரு விஷயத்துக்குமே நான் கட்டுப்பட மாட்டேன். என்னுடைய விருப்பத்துக்கு தகுந்த வாழ்க்கை இருக்கும்போது யாருக்குமே நான் மதிக்க மாட்டேன், யாருக்குமே ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேன். ஆனால் எனக்கு திறமை கம்மி, என்னால் தனிப்பட்ட முறையில் எதையும் செய்ய முடியாது, ஒருத்தவங்களை நான் டிபெண்ட் பண்ணி இருக்கும்போது தான் என்னுடைய லைஃப்பை என்னால் கரெக்டாக கொண்டு போகவும் முடியும் அப்படின்னும் போது நான் எல்லாருக்குமே மரியாதை கொடுப்பேன், எல்லாருக்கும் வந்து ஒரு மதிப்பு இருக்கும், எல்லாரையும் நம்ப செய்வேன். புரியுதுங்களா? அப்போது இந்த இடத்துல ஒரு விஷயத்தை டிபெண்ட் பண்ணி இருக்கும்போது வாழ்க்கை ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது கூட்டமாக சார்ந்து இருக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் சேம் டைம் எனக்கு திறமையும் வேணும், என்னால் எல்லாத்தையும் செய்யவும் முடியணும், எல்லாரையும் சார்ந்தும் இருப்பேன். இப்படி இருக்கிற வாழ்க்கை தான் சொர்க்கம். புரியுதுங்களா? அதனால் முடிஞ்ச வரைக்கும் உங்கள் திறமையை வளர்த்துக்குங்க. உங்களுடைய தனித்திறமை இருக்கட்டும், யாரையும் டிபெண்ட் பண்ணி நீங்கள் இருக்கணுன்ற அவசியம் இருக்கக்கூடாது. சேம் டைம் எல்லாரோட சார்ந்து இருக்கிறது தாங்க வாழ்க்கையில் இன்பமே. முத ஜோதிடம்னு சொன்னோம் இல்லைங்களா, அப்போது அந்த இடத்துல ஒரு கூட்டு குடும்பம் அப்படின்னும் போது தான் நமக்கான பலன் கரெக்டாக கிடைக்கும். நீங்கள் தனித்து இருக்கும்போது ஒரு கெடுபலனாகட்டும் முழுமையாக இருக்கும், ஒரு நற்பலனாகட்டும் முழுமையாக இருக்கும். அதுவே ஒரு கூட்டு குடும்பம்னும் போது அந்த குடும்பத்தினுடைய அந்த பாதுகாப்பு அரண் உங்களுக்கு வந்து ஒரு கெடுதல் வந்தாலும் அது தாங்கும். புரியுதுங்களா? இப்போது ஒரு ஒரு பிரச்சனைன்னு வச்சுங்களேன், உங்கள் குடும்பத்தில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு ஒரு ரெண்டு பேபின்னு வச்சுங்களேன், அந்த பிரச்சனையை நீங்கள் தான் ஃபேஸ் பண்ணணும். அதுவே வந்து ஒரு கூட்டு குடும்பம், சித்தப்பா மாமா பெரியப்பா தாத்தா பாட்டி இந்த மாதிரி ஃபேமிலியாக இருக்கும்போது அந்த பிரச்சனை வந்தாலும் அதை நீங்கள் ஒரே ஆள் ஃபேஸ் பண்ண தேவையில்லை, உங்களுக்கு பாதுகாப்பாக கூட இருப்பாங்க. அதனால் பொதுவாக ஒருத்தவங்களை சார்ந்து டிபெண்ட் பண்ணி இருக்கிறது நல்ல விஷயந்தான். சேம் டைம் ஒருத்தவங்களை சார்ந்தே இருந்துடக்கூடாது. நம்மளாலேயும் சில விஷயங்கள் செய்ய முடியும், எனக்கும் திறமை இருக்குது. அந்த தனிப்பட்ட ஸ்கில்லை டெவலப் பண்ணுறதுக்கு முடிஞ்ச வரைக்கும் நேரத்தை சரியாக பயன்படுத்துங்க. புரியுதுங்களா? அதனால் எப்போவுமே வந்து உங்களால் ஒரு விஷயம் முடியலன்ற எண்ணம் வேணாம். உங்களுக்கு இருக்குது, ஆனால் நான் எல்லோரையும் டிபெண்ட் பண்ணியிருப்பேன்ற வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். புரியுதுங்களா? அதனால் முடிஞ்ச வரைக்கும் கற்றுக்கணுன்ற எண்ணம் உங்களுக்குள்ளே வேணும். விடாது முயற்சி செய்கிறன்ற அந்த இது இருக்கணும். எப்போவுமே தலகணம் வந்துடக்கூடாது. எனக்கு எல்லாமே தெரியும், அவங்க என்ன என்னை விட பெரியவங்களா அப்படின்ற எண்ணம் என்றைக்கு உங்கள் உங்கள் மனசில் வருதோ அன்றைக்கே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ரிவேஸ் ஆகிடுவீங்க, ஃபார்வர்டு இருக்காது. ஏன்னா உங்களுடைய ஈகோ என்ன பண்ணுன்னா அந்த ஒரு ஒரு விரக்தி ஏற்படுத்தும். நான் அவங்களோட மதிப்பில் குறைஞ்சவனா, இல்லை செல்வாக்கில் குறைஞ்சவனா, இல்லை திறமையில் குறைஞ்சவனான்ற ஈகோ என்றைக்கு உங்களுக்குள்ளே வருதோ அப்போவே சொந்தங்கள் உடஞ்சிரும். அதுதான் மெயின். அதனால் முடிஞ்ச வரைக்கும் எந்த ஒரு விஷயத்துலையுமே எல்லாருமே சரி, ஒரு விஷயத்தை டிபெண்ட் பண்ணுங்க, தப்பு கிடையாது. ஆனால் உங்களுக்கும் திறமை இருக்கட்டும், அவ்வளோதான். அதுக்காக நீங்கள் வந்து எனக்கு இது தெரியும்னு சொல்லிட்டு காமிங்க, உங்களுக்கான நேரம் வரும்போது தெரியப்படுத்திட்டா போதும். ஒருத்தவங்களுக்கு நீங்கள் நிரூபிக்கணும்னு நினைக்காதீங்க. என் குடும்பத்தில் நான் திறமைசாலி நிரூபிக்கணும். குடும்பத்துக்கு நிரூபித்து நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? இல்லை உங்கள் நண்பர்கிட்ட நிரூபித்து நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? உங்கள் வாழ்க்கையை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழுங்க, அவ்வளோதான். அதனால் மற்றவங்களை கஷ்டப்படுத்தி நான் தனியாக இருந்தால் எனக்கு ஹாப்பின்னு நினைக்கிறது முட்டாள்தனம். மற்றவங்களோடு கூடி இருக்கக்கூடியதில் இருக்கக்கூடிய இன்பம் மிக பெருசு. அதில் வந்து எல்லா விஷயமுமே அளவாக தான் கிடைக்கும். ஆனால் அது அதை அனுபவிக்க தெரிஞ்சவங்களுக்கு சொர்க்கம். இப்போது நீங்கள் தனியாக இருக்கும்போது எல்லா விஷயமுமே உங்களுக்கு தேவையான அளவுக்கு நிரம்பி இருக்கும். ஆனால் அதை அனுபவிக்கிற அளவுக்கு உங்களுக்கு அந்த அதில் ஒரு ஹாப்பினஸ் இருக்காது. ஒரு விஷயம் கிடச்சிக்கிட்டே இருந்தால் அதனுடைய பலன் கிடையாது. இப்போ மழை பேஞ்சிக்கிட்டே இருந்தால் அது வந்து ஏன் பெய்யுதுன்ற மாதிரி இருக்கும். அதுவே அதுக்கான கால நேரம் இருக்கும்போது தான் ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அந்த மாதிரி தான் வாழ்க்கையில் சில விஷயங்கள் கூடி இருக்கும்போது நமக்கு பெருசாக கிடைக்காது, குறைவாக தான் கிடைக்கும். ஆனால் அது ரொம்ப ஹாப்பினஸை கொடுக்கும். தனியாக இருக்கும்போது எல்லாமே எல்லா நேரமும் கிடைக்கும், ஆனால் அது ஹாப்பினஸ் இருக்காது, ஒரு அளவுக்கு மேலே சலிச்சிரும். அதனால் டிபெண்ட் பண்ணி இருக்கிறது ரொம்ப நல்லது. கூட்டு குடும்பமாக வாழ பழகுங்க. முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் உதவி செய்யணும்னு நினைங்க. நல்லது செஞ்சாலே நமக்கு நல்லது நடக்கும். அதாவது நம்ம என்ன செய்கிறோமோ அதனுடைய செயல் பிற்காலத்தில் பார்க்கலாம். நம்ம என்ன விதைக்கிறோமோ அது விளையும். புரியுதுங்களா? அது மாதிரி உங்களுடைய நல்ல எண்ணங்களை விதைங்க, நல்லதாக இருக்கட்டும். முடிஞ்ச வரைக்கும் ஒருத்தரை டிபெண்ட் பண்ணி தான் இருக்கணுன்றதும் கிடையாது. எல்லா திறமையும் இருக்குது, நான் ஏன் உங்களை சார்ந்து இருக்கணுன்ற எண்ணம் வந்துடக்கூடாது. புரியுதுங்களா? அதனால் வந்து கலந்து உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சாலும் அனுசரித்து போங்க, விட்டு கொடுத்து போங்க. நிச்சயமாக நீங்கள் வீண் போக மாட்டீங்க, ரொம்ப நல்லா இருப்பீங்க. என்றைக்குமே கடவுள் துணை இருக்கணும்னா நல்ல எண்ணம் இருக்கணுங்க. அந்த நல்ல எண்ணம் இருந்தால் கடவுள் உங்கள் கூடவே இருப்பார். அதுக்காக எனக்கு நல்ல எண்ணம் இருக்குன்றதுக்காக ஏமாந்து போய் நிற்க சொல்லலை. புரியுதுங்களா? சூழ்நிலைக்கேற்ப சில விஷயங்களை தெளிவாக முடிவெடுங்க, அவசரம் கூடாது, தைரியமாக இருங்க, அனைத்திலும் வெற்றி பெறலாம். இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத கூட ரெடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுற பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.